என்ன மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கீங்களா? அப்படி என்ன விஷயம்? எதா இருந்தாலும் சொல்லுங்க.
இந்த என் பையன் கோவால இருந்து போலீஸ்கார் வந்து புடிச்சு போயிட்டாங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியல. நாங்களும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தா கதறி பார்த்தா விடமாட்டா. எதா இருந்தாலும் நீங்க ஸ்டேஷன்ல வந்து பேசிக்காங்க அப்படின்னு போயிட்டா. நமக்கு அங்க போய் வெள்ளா வரையும் ஒண்ணும் பேச தெரியாது. அது படிச்ச ஒரு ஆள் தான் நல்லா பேசுவாருன்னு உங்களை தேடி வந்திருக்கோம்.
என்னையே சொல்லுதல, திடீர்னு போலீஸ்காரங்க வந்து அப்படியே வந்து புடிச்சிட்டு போக மாட்டாங்களா? தப்பு செய்யலன்னா எதுவும் பண்ண மாட்டாங்களா போலீஸ்காரங்க? கோபால் ஏதாவது தப்பு பண்ணிருப்பான், அதை புடிச்சிட்டு போயிருக்காங்க. அது என்ன தப்பையா பண்ணாங்க அதை சொல்லுங்க. அப்படின்னா அங்க போய் பேசுறதுக்கு நல்லா இருக்கும். சார் அவன் ஏதோ அடுத்தவன் பொண்டாட்டி கூட பேசுதான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தான்ட்டு அது மட்டும் எங்களுக்கு தெரியும். எங்க கூட தான் தோட்டத்துக்கு வரணும்னு வந்தா அப்பதான் போலீஸ்காரன் வந்து புடிச்சு போயிட்டாங்க. அப்ப என்னன்னு கேட்கும்போது அடுத்தவன் பொண்டாட்டி வச்சிருக்கான், அடுத்தவன் பொண்டாட்டி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் தான் எங்களுக்கு தெரியும், வேற ஒண்ணும் வெள்ள வெளியே தெரியல. எதா இருந்தாலும் நீங்க ஸ்டேஷன் வந்து கேட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்க. அவனுக்கு தான் கல்யாணம் முடிஞ்சிட்ட மாதிரி அடுத்தவன் பொண்டாட்டி கூட என்ன சாவகாசம் வச்சுக்கிட்டு இருக்கான். இது நல்ல பழக்கம் இல்லையா? அவனை பார்க்க அப்படின்னு தெரியல. கோபால் நல்ல பெண்களை எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த பழக்கம் நல்ல பழக்கமே இல்லையா சார், இது கெட்ட பழக்கம்ல. எங்களுக்கு தெரிஞ்சு கோபால் இது வரைக்கும் ஒருத்தட்டும் பேசவே இல்லை. என் பொண்டாட்டிட்டு கூட பேசணும். என் பொண்டாட்டி எல்லாம் கோபால் எங்க போற அப்படின்னு கேட்டா கூட வாதிருக்க மாட்டேன், குடிஞ்சு தலை நிமிராம போனேன். அப்படி தங்கமான பேச இப்ப என்ன தெரியல, போலீஸ்காரர் வந்து சொன்னதே சொல்லிட்டு இருக்காரு. ஒருத்தி கூட பழக்கமா இருக்க பழக்கமா புடிச்சிட்டு போயிட்டான். அது என்னன்னு எங்களுக்கு தெரியல. என்ன இவ்வளவு நாள் பழக்கம் இல்லாம இப்ப வந்து பொண்டாட்டி பிள்ளை பக்கம் போனாலும் பழக்கமாயிட்டான். அது என்னன்னு தெரியல எங்களுக்கு. இது ஒரு கேஸ்ன்னு என்ன தேடி வந்திருக்கல. நான் என்னன்னு அங்க போய் பேசட்டும், எப்படி பேச ஒண்ணும் புரியலையே. இதை பத்தி பேசினாலே நமக்கெல்லாம் அவமானம். என்னடா நீ ஒரு வாத்தியாரா இருந்துட்டு இப்படி வந்திருக்கான், ஒருத்தி கூட பழக்கமா இருக்கா, புருஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், அதான் ஸ்டேஷன்ல வந்து அடைச்சிருக்கேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. இல்ல என்னன்னு பேச நான் போய்.
சார் என் பையனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் சார். பெத்தவன் எனக்கு தெரியாத என் பையன் அப்படி ஒருத்தர் கூட பழக்கத்துல இல்ல, ஒண்ணும் இல்ல. அவன் தங்கமான பையன். எங்களுக்கு ஏதோ வேண்டாதவங்க யாராவது இப்படி தப்பான புகார் கொடுத்துருக்காங்க, அதுல அவனை புடிச்சு போயிட்டாங்க. நீங்க வாங்க சார், நீங்க பேசினாலும் கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசுவாங்க. எங்களெல்லாம் மதிக்க மாட்டாங்க, நாங்க சொல்றதை கேட்கவும் மாட்டாங்க. நல்லா இருப்பீங்க சார், நீங்க வந்து கொஞ்சம் பேசுங்க சார். என் பையனை வெளியே எடுக்கணும் சார் எப்படியாவது.
உங்க கஷ்டம் என்னன்னு நல்லாவே புரியுது. ஊர் மக்கள் வேற, எனக்கு எல்லாரும் தேவைதான். பேச வரணும் தான் நானும் நினைக்கிறேன். ஆனா ஸ்டேஷன்ல உள்ள எஸ்ஐ என்ன நினைப்பாரு? என்ன வாத்தியார் நீங்க இருந்து இந்த கேஸுக்காண்டி நீங்க வந்து பேச வந்திருக்கீங்களா? அவன் அடுத்த மன்னாட்டி கூட தொடர்புல இருக்கா, தப்பான தொடர்புல இருக்கா, இவனுக்காண்டி நீங்க பேச வந்திருக்கீங்களா அப்படின்னு என்ன ஒரு மாதிரியெல்லாம் பாப்பாரு. எனக்கு அதான் கொஞ்சம் சங்கடமா இருக்கு பேசுறதுக்கு. நீங்க கொஞ்சம் பெரிய மனசு வச்சு வாங்க சார். நீங்க நினைச்ச எல்லாமே முடியும் சார். நீங்க நினைச்ச முடியாது ஒண்ணு இல்லை. எங்களுக்கு வேற ஆள் யாரும் தெரியாது, ஆள் யாரும் கிடையவே செய்யாது சார். நீங்க தான் கொஞ்சம் படிச்ச ஆளா இருக்கீங்க, கொஞ்சம் நாகரிகமா பேசுவீங்க. எப்படி எது எது எப்படி பேசணும் அப்படி எப்படி பேசி முடிச்சிருவீங்க இந்த விஷயத்த. அதனால நாங்க உங்களை நம்பி முழுசா வந்திருக்கோம். நீங்க தான் சார் எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ண பார்த்து பெரிய மனசு பண்ணுங்க சார். சரி, அப்ப நீங்களும் அப்படியே ஸ்டேஷனுக்கு மெதுவா போங்க. நான் ஸ்கூல் முடிஞ்சது அப்படியே அங்க வந்து ஸ்டேஷனுக்கு வந்துருந்தேன். எல்லாரும் அங்க வச்சு மீட் பண்ணி பேசிக்கிடலாம். இப்ப வேற அங்க கிளாஸ்ல வேற டீச்சர் வேற இல்ல, பிள்ளைகள் வேற சத்தம் போட்டு இருக்கு, நான் வேற போகணும். அதனால நீங்க போயிட்டு வாங்க, நானும் வரேன். சரிங்க சார், நாங்க எல்லாம் ஸ்டேஷனுக்கு போயிடுறோம். நீங்க அப்படியே ஸ்கூல் முடிஞ்சது அங்க வந்துருங்க. எல்லாரும் அங்க வச்சு பேசிக்கிடலாம். நாங்க இப்ப கிளம்புதோம். இந்த ஊர்ல எதுக்குதான் எனக்கு இந்த வாத்தியார் வேலை கிடைச்சிச்சு. நான் ரொம்ப சங்கடப்படுது, ரொம்ப கஷ்டம், எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்கு. ஆடு காணாம போனாலும் இங்கதான் வரணும், மாடு காணாம போனாலும் இங்கதான் வரணும், பொண்டாட்டி காணாம போனாலும் இங்கதான் வரணும். நான் வாத்தியார் வேலை பார்க்கணும், வேற என்ன வேலை பார்க்கணும்னு எனக்கே தெரியல. வாத்தியார் வருவாரா வர முடியாதுன்னு தெரியல. பேசும்போதே உலத்துதார வருவாரோ என்னமோ தெரியல. அவர் பேசுற பேச்சிலே பார்த்தாரு வரமாட்டாருன்னு தெரியுது. நமக்கு போலீஸையோ போலீஸ் ஸ்டேஷனோ பார்த்தாலே கை காலம் விடவிடான்னு பதறது உதறுது. என்னச்சியே நம்ம ஒரு நாள் போலீஸுக்கு போனதும் கிடையாது, வந்ததும் கிடையாதா. திரு திருப்புன்னு போலீஸ் ஸ்டேஷன் போனதுனாலே ஒரே பதட்டமாவே இருக்கே. சுப்பிரமணியன் நீ என்ன நினைக்க? என்ன முனியாண்டி, நம்ம ஊர் ஆள் நம்ம கூப்பிட்டாரு வரமாட்டாரா? அதெல்லாம் வருவாரு. நீ சும்மா கண்டதையும் மனசுல நினைச்சிட்டு சுப்பிரமணியனையும் குழப்பாத. சுப்பிரமணியன் ஏற்கனவே பிள்ளைய போலீஸ்ல பிடிச்சிட்டான்னு அவனே ரொம்ப பதட்டத்துல இருக்கான். நீ கூட வந்து அவனை பயமுறுத்தாத. அதெல்லாம் வருவாரு, நீ எதுவும் நினைக்காத சுப்பிரமணியன்.
இந்த பையன் எனக்கு தான் அப்படி பண்ணானோ தெரியல. என் பரம்பரையில இப்படி ஒரு கிறுக்கு புத்தி யாருக்கும் கிடையாது. இவன் கியானத்தனமா பண்ணிட்டு அலைதானே. பூரா ஆளு வேலை சொல்லிய போட்டு வீட்டுக்கு ஸ்டேஷனுக்கு வீட்டுக்கு ஸ்டேஷனுக்கு அலைய வேண்டியதா இருக்கு. எனக்கு தான் இந்த பையன் எப்படி பண்ணானோ தெரியல. சே, எனக்கு வெளியே சொல்ல வெக்கமா இருக்கு. எனக்கு ஸ்டேஷன்ல ஒரு மாதிரியா தான் இருக்கு. என்னன்னு சொல்லணும்னு தெரியல.
என்ன சுப்பிரமணியா, யாரு ஊர்ல வாழ்க்கை பண்ணாதான் பண்ணிக்கிட்டு இருக்கான் கோபாலு. யாரும் ரெண்டு பொண்டாட்டி வைக்கல, ரெண்டு பொண்டாட்டி கட்டலையாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ தைரியமா வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு. நம்ம போய் கோபால கூப்பிட்டு வருவோம். நீ மனசை தளர விடாத. நீ எப்படி புலம்பிக்கிட்டு இருந்தா ஒரு சுப்பமலைக்கு யாரு பதில் சொல்லுவா? வா வா போவாங்க நின்னு பேச என்ன ஆகுது? ஏன்னா முனியாண்டி இருல, அவசரப்படாத. வாத்தியார் வரட்டும், நம்ம அங்க என்ன செய்ய போறோம்? வாத்தியார் தான் வந்து பேசணும். நம்ம சும்மா தான் வாத்தியார் பின்னாடி நிக்க போறோம். ஆளுக்குன்னு நம்ம போய் அங்க என்ன செய்ய? வாத்தியார் வந்த பிறகு போகலாம், அவசரப்படாத.
கல்யாணம் முடிக்க வேண்டிய வயசுல கல்யாணம் முடிச்சு விட்டாச்சு, பிள்ளையும் பிறந்தாச்சு. மாறி எதுக்கு இன்னொரு பின்னாடி அலையுது? அப்படியே என்னத்தெல்லாம் கொடுத்தாலோ தெரியல இவனுக்கு. சின்னதாய் தெரிஞ்சா வாரினாலும் சாச்சாத்தி சாத்தி விடுவா இவனை. சின்னதாயிட்டு நான் இன்னும் சொல்லல ஒண்ணும்.